அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழுவில் ரொம்ப வேகமாக அநாகரிகமாக பேசிய ஆர்ஜே நந்தினி. யார் இந்த ஆர்ஜே நந்தினி, இவருடைய பின்புலம் என்ன, இவ்வளவு முழங்குகிறாரே அப்படின்னு நம்ம ஆய்வு செய்து பார்க்கும்போது நமக்கு பல திடுக்கிடும் விஷயங்கள் நம்ம கைக்கு கிடைச்சிருக்கு ஆதாரத்தோடு. இப்போ இந்த வீடியோவை பார்க்கிற அன்பு நேயர்கள், உடன்பிறப்புகள் தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்துவிட்டு இது சரியா தவறா அப்படி என்பதை நீங்களே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தொடர்ச்சியாக நம்முடைய சேனலுக்கு ஆதரவு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, இப்போ இந்த ஆர்ஜே நந்தினி யார்? இவர் வந்து விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தில் மகளிர் அணி ஏதோ ஒரு பொறுப்புல இருக்கார். அந்த பொறுப்பில் இருந்து கொண்டு தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்குழு மேடையில் நின்று கொண்டு எங்களுடைய கட்சி தலைவர் ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் செய்வார் அப்படி என்று ஒரு ஆவணத்தோடு ஆதாரத்தோடு அவர் பேசினா அது வந்து ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். ஆனால் இவர் பேசிய பேச்சுக்கள் தமிழக மக்களை முகம் சுளிக்க வைத்திருக்கிறது. அந்த மேடையிலே ஒருத்தன் பேசியிருப்பான் பாருங்க, அது சம ட்ரோல். அதாவது வருங்கால ஜனாதிபதி முருகேசன் வாழ்க, விஜய் அவர்களே நெஞ்ச புடிச்சிட்டு இருப்பாரு, என்னடா மையால இப்படி கூவுற அப்படின்ற மாதிரி. அதற்கு சற்றும் சளைக்காமல் ஈடு கொடுக்கும் வகையில் தான் இந்த ஆர்ஜே நந்தினி பேசி இருக்கிறாங்க. இந்த ஆர்ஜே நந்தினி அவர்கள் வந்து சொத்துக்காக, அதாவது குடும்ப சொத்துக்காக தன்னை பெற்ற தகப்பனை என்ன செய்தார்? இப்போ அவருடைய தகப்பனார் ஆர்ஜே நந்தினியுடைய தகப்பனார் நாராயணன் எங்கே இருக்கிறார்? இது ஒரு இந்த கேள்விக்குறிக்கு விடைதான் இந்த வீடியோல நம்ம சொல்ல போறோம். அதாவது ஆர்ஜே ஆனந்தினியுடைய தந்தையார் நாராயணன் நல்ல ஒரு ஓரளவுக்கு செல்வாக்கு மிக்கவர், சொத்து பத்துகள் வைத்திருக்கிறார். இவர் வேலை விஷயமாக டெல்லிக்கு போறாரு. அங்க ஒரு வாரமாக தங்க வேண்டிய கால சூழ்நிலை ஏற்படுது. அவர் அங்கேயே தங்கி இருக்கிறார். நாராயணன் அவர்கள் அதாவது பொதுவா ஆண்கள் சம்பாதிக்கிற அந்த சொத்துக்களை தன்னுடைய நம்பிக்கையாக நினைக்கிற மனைவிகள் மேல் எழுதி வைப்பதுதான் நம்முடைய வழக்கமாகவே இருந்து வருது. அது பல நேரத்துல நமக்கு ஆப்பாவே வந்து சேருதுன்றது இந்த மாதிரி விஷயங்கள் மூலமா தான் நமக்கு தெரிய வருது. அதாவது நாராயணன் அவர்கள் அவருடைய மனைவி மேல சொத்துக்களை எழுதி வைக்கிறார். இப்ப நாராயணன் டெல்லிக்கு போயிருந்த கேப்ல இந்த ஆர்ஜே நந்தினியுடைய தாயார் என்ன பண்றாருன்னா, அவருடைய மூத்த பெண் அவர்கள் மேல ஒரு பகுதியையும் தன்னுடைய மூன்றாவது மகளான ஆர்ஜே நந்தினியின் மேல ஒரு பகுதியையும் சொத்தை பிரிச்சு எழுதி முடிச்சு விட்டுறாங்க கதையை. டெல்லியில இருந்து வீட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்த நாராயணனுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. விஷயம் தெரிய வந்த உடனே வீட்டுல பிரச்சனை பண்ணிட்டு தன்னுடைய உறவினர்கள் வீட்டுக்கு அவர் போறார். அப்போ இந்த ஆர்ஜே நந்தினி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அடியாட்களை வைத்து தன்னை பெற்ற தகப்பனை படிக்க வைத்த ஆளாக்கிய அப்பாவை இந்த ஆர்ஜே நந்தினி என்ன பண்ணியிருக்காங்கன்னா,
வீட்டுக்கு வந்த கையோடு சொத்துக்களை மாற்றி எழுதிய விவகாரம் நாராயணனுக்கு தெரிய வரவே சண்டை போட்டுவிட்டு அஸ்தம்பட்டியில் நண்பர் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அங்கு நாராயணனை பார்க்க வந்த நான்கைந்து பேர் அவரிடம் பேச்சு கொடுத்து வெளியே கூட்டி வந்து காரில் கடத்தி சென்ற சிசிடிவி காட்சிகளும் வெளியாகியுள்ளது. நண்பர்களை வைத்து பக்காவாக பிளான் போட்டு தந்தையை கடத்திய R J Nandini new life recovery என்ற மறுவாழ்வு மையத்தில் அம்போவென அனாதை போல் விட்டிருக்கிறார்.
இதுதான் இந்த ஆர்ஜே நந்தினியோட லட்சணம். அதாவது தன்னை பெத்த தகப்பனை சொத்தை அம்மா பேர்ல இருந்த சொத்தை எழுதி வாங்கிக்கிட்டு அதை கேள்வி கேட்ட அப்பாவை அடியாட்கள் வைத்து மிரட்டி அவரை கார் வைத்து கடத்தி கொண்டு போய் அநாத ஆசிரமத்தில் சேர்த்த ஒரு புண்ணியவதி தான் தமிழக வெற்றி கழகத்தில் விஜயினுடைய பெண் புலியாக இருக்கக்கூடிய அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய இந்த ஆர்ஜே நந்தினி.
இந்த ஆர்ஜே நந்தினி கேக்குறீங்களே, அதாவது இப்போ நாங்க கேக்குறோம், பெத்த அப்பனுக்கு சோறு போட முடியாம அவருடைய சொத்தை திருட்டுத்தனமாக கூட்டணி அமைத்து உங்க பேர்ல மாத்திக்கிட்டு அதை கேள்வி கேட்ட பெத்த தகப்பனையே அடியாள் வச்சு ஆசிரமத்துல சேர்த்து விட்ட உங்களை மாதிரி ஆட்கள் வந்துதான் தமிழ்நாட்டுல மக்களுக்கு சேவை செய்ய போறீங்களா அப்படி என்பது எங்களுடைய தாழ்மையான கேள்வி. இதற்கு நேயர்களே பதில் சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த அம்மா தான் மேடையில ஏறி நீட்டி முழங்குது, அதாவது பேருந்தில் இலவசமாக பெண்களை நீங்க வந்து விட்டு இருக்கீங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் பிச்சை காசு போடுறீங்க அப்படின்னு சொல்லி தமிழக அரசினுடைய நலத்திட்டங்களையும் தமிழக பெண்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் கொச்சைப்படுத்தி மேல பேசியிருக்க நீ அந்த மேடையில. அதாவது இதே வார்த்தையை பேசிய காளியம்மாள், அக்கா காளியம்மாள் இன்னைக்கு இடம் தெரியாமல் காலியாகி போயிருக்கிறார்கள். தமிழக மக்கள் யார் நல்லவர் யார் கெட்டவங்க, என்ன விஷயத்துக்காக இப்படி முழங்குறான் அப்படின்றத சிறப்பாக தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள். இந்த ஆர்ஜே நந்தினி, உம் நீ இப்படி பேசுனிய, என்ன கேட்ட, என்னம்மா கேட்ட, எங்களுக்கு இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் இந்த இலவச பேருந்து கொடுத்து என்ன பயன்னு தானே கேட்ட, அதுக்கும் பதில் இருக்கு.
ஃப்ரீயா பஸ் விடுறோம் பெண்களுக்காக அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து மாசம் மாசம் நாங்க ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்கறோமே அப்படின்னு அதையும் பெருமையா வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கொடுத்து என்ன பிரயோஜனம்?
ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறது ரொம்ப யூஸாக இருக்கு. பசங்க இருக்குது, பிள்ளை இருந்து எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. அந்த ஆயிரம் ரூபாய் எதிர்பார்த்துன்னு இருக்கிறேன் நான். அந்த ஆயிரம் ரூபாய் எப்போ வரும்? பதினஞ்சாம் தேதி கரெக்டாக வந்துடுது, பரவாயில்ல. பஸ்ஸு ஏறுறேன் இறங்குறேன் ஃப்ரீயா பஸ் இங்கே போகலாம் அங்கே போகலான்னாக்கா யூஸாக இருக்குது. எனக்கு எந்த குறையும் இல்லைப்பா, ஐயா நல்லா இருக்குது. அவர் வந்தது ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
மாதிரி ஆர்ஜே நந்தினி, நீ கேட்டல ஒரு கேள்வி, அதுக்கு பதில் இப்ப சொன்னாங்க இல்லையா எங்க தாய், அதாவது தாய் என்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் கொடுக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள், அந்த உதவியில பயன்பெறுகிற அந்த தாய் சொன்னாங்க இல்லையா, அதுதான் நூற்றுக்கு நூறு உண்மையான வார்த்தை. உன்னை போன்ற பிள்ளைகளை பெற்று விஷப்பூச்சிகளை பெற்று அதுங்க சொத்துக்காக நாளைக்கு அவங்கள தனியா தவிக்க விட்டுட்டு போகும்போது அவர்களுக்கு தகப்பனாக, அண்ணனாக, தோழனாக, தலைவனாக, பேரரசனாக இருப்பதற்காகத்தான் ஒரு அரசு இருக்க வேண்டும். அந்த அரசு செய்கிற நல்ல விஷயத்தை நீங்கெல்லாம் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுமா, இலவச பேருந்து, உங்களுக்கு வந்து கை கை செலவுக்கு ஏதாவது பணம் வேண்டுமா, இந்தாங்க ஒரு ஆயிரம் ரூபாய். மருத்துவ செலவா, அதுக்கெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, இல்லம் தேடி மருத்துவம், வீடுதோறும் வந்து பிபியா சுகரா இது எல்லாத்துக்கும் மாத்திரைய அரசாங்கமே கொடுக்குது. இப்படி நல்ல திட்டங்களை அரசு கொண்டு செல்லும் போது மக்கள் கிட்ட பேராதரவும் பேரன்பும் கிடைக்கத்தான் செய்யும். அதை பார்த்து வயிறு எறிகிற உன்ன மாதிரி தருதலைகளை பார்த்து நாங்க ஒருபோதும் நீங்க பேசுற பேச்செல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. ஏன்னா ஆர்ஜே நந்தினிக்கெல்லாம் இதை பத்தி பேசவே தகுதி இல்லாத ஒரு நபர். நீ எல்லாம் எப்படி வெளியில நடக்கிறனே தெரியல. பெத்த அப்பனை சொத்துக்காக அநாத ஆசிரமத்துல சேர்த்தது இந்த ஆர்ஜே நந்தினி. இந்த அம்மா தான் மேடையில ஏறி முழங்குது எங்களுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்தால். நான் விஜய் அவர்களை அரசியலுக்கு வர வேண்டாம் என்று சொல்லவில்லை, வாருங்கள், உங்களுக்கு முழுக்க முழுக்க உரிமை இருக்கிறது.
மக்களோடு களத்துல போய் நில்லுங்க, மக்களை சந்தியுங்கள், மக்களுக்காக போராடுங்கள், மக்கள் உங்களை சரியான நேரத்தில் உங்களுக்கான வாய்ப்பை தருவார்கள். இதுதான் அரசியல். மக்களுக்காக களத்துல இறங்கி களத்துல போய் ஒரு தலைவன் போராடினால் மக்கள் ஒருபோதும் தலைவனை கைவிடவே மாட்டார்கள். விஜயகாந்த் அவர்கள், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு அதான் ரமணா திரைப்படத்துல அந்த ஒரு காட்சி அமைப்பு இருக்கும். யோகி பாபு சொல்லுவாரு, சார் இங்க தொண்டர்களை ஏமாற்றின தலைவர்கள் வேணா இருக்காங்க, ஆனா தலைவனை ஏமாற்றிய தொண்டன் ஒருத்தன் கூட தமிழ்நாட்டுல கிடையாது. இதை விஜய் அவர்களுக்கு பொருந்தும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க களத்துக்கு வாங்க சார், வெயிலா இருக்குன்னா வெளியில வர மாட்டேன்னு அடம் பிடிச்சா எப்படி sir? Bro, why bro, what bro, வெளியில வாங்க, வந்து மக்களுக்காக களமாடுங்கள். சும்மா ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை வெளியில வந்து தலையை காட்டிட்டு போனா மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னா நீங்க நினைக்கிறது ரொம்ப தப்பு ப்ரோ. வாங்க, வேலை செய்யுங்க, மக்களுக்கு நீங்கள் பிடித்திருந்தால் மக்கள் உங்களுக்கான வாய்ப்பை கொடுப்பார்கள். அதுக்கப்புறம் ஒண்ணு அப்பஞ்சொத்தை ஆட்டியை போட்டுட்டு அனாத ஆசிரமத்துல சேர்த்துருச்சு. இன்னொன்னு மாமனார் சொத்துல மஞ்சா குடிச்சுக்கின்னு சொத்துக்காகவும், அதாவது சொத்துன்னா என்ன, பதவிக்காகவும் பணத்துக்காகவும் பேராசை பிடித்து இந்த ஆதவர்ஜுனுங்கிற இது ஒரு குட்டி குரங்கு ஒரு பக்கம் பல்ட்டி அடிக்குது. என்னடா உங்க கூத்து, டேய் இவன் பண்ற சேட்டையை பார்த்து மார்ட்டின் குடும்பமே கதிகலங்கி போய் ஆதவர்ஜுனுடைய மனைவி முதல்ல அவங்க சாஃப்டா தட்டுறாங்க, என்னுடைய கணவருக்கும் அவருடைய அரசியலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு போடுறாங்க. ஆதவர்ஜுனுக்கு இனிமே நீ வீட்டுக்கு வராதன்னு கதவை சாத்திட்டாங்க மார்ட்டின் வீட்டுல. அதுக்கப்புறமாகவும் சும்மா இருப்பாப்லன்னு பார்த்தா மீண்டும் மேடையில் ஏறி நின்று அண்ணாமலை அடிச்ச அடியில, யார அண்ணாமலையை அடிச்ச அடியில இங்க மார்ட்டின் குடும்பத்தை அண்ணாமலை அடிக்கிறாப்ல. டேய் என்னது மருமகன் அவங்க நின்று பேசிட்டு இருக்கிறா, நீங்க என்ன சும்மா வேடிக்கை பாக்குறீங்களா, தொலைச்சிருவோம் தொலைச்சி ஈடு ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு போல. அடுத்த நாள் மார்ட்டினுடைய மகன் அவர் ஒரு ட்வீட் போடுறாரு, அதாவது எங்களுடைய தகப்பனார் கஷ்டப்பட்டு சம்பாதித்த இந்த சொத்துக்களை இந்த Adhavarjun தன்னுடைய பதவி ஆசைக்காகவும் பணத்தாசைக்காகவும் பணத்தை செலவு செய்கிறார், இது எங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, ஆதவ அர்ஜுனாவுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அவர் பேசுகிற பேச்சுகள் செயல்களுக்கு நாங்கள் பொறுப்பல்ல, ஆதவ அர்ஜுனுக்கு கிறுக்கு பிடிச்சு போச்சு, ஆகவே அண்ணாமலை அவர்கள் விமர்சித்ததை நான் மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. ஏன்னு யாரு Adhavarjun பேசின பேச்சுக்கு மார்ட்டின் மகன் போய் அண்ணாமலை காலில் விழுகிறார். அப்ப அட்டி எந்த மாதிரி விழுந்திருந்தா இந்த விட்டு வந்திருக்கோம், குடும்பத்தை விட்டு துரத்தி அடிச்சிருப்பாங்க. இப்போ கடைசியா கன்க்ளூஷனுக்கு நான் வரேன். அதாவது புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு இது தவெக ஆட்சி அமைக்கிறதோ அமைக்கலையோ, நீங்க சீட்டு ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, எனக்கு தேவை பணம். நான் எதிர்பார்த்தது இதைத்தான். இதுக்காக தான் உங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களை அழகாக உங்ககிட்ட இருந்து பிரிச்சேன். இதுக்காக உங்க வீட்டு வாசல்ல முறை வாசல் செஞ்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். நான் மாவட்ட செயலாளர் போடுறதா இருந்தாலும், ஒன்றிய செயலாளர் போடுறதா இருந்தாலும், கிளை செயலாளர் போடுறதா இருந்தாலும் பணம் வாங்கி வசூல் பண்ணிக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட நான் கிளம்புற ராஜா, அப்புறம் நீங்க கட்சியை நடத்தினா நடத்துங்க, நடத்தாட்டி போங்க ஆஹ் அப்படின்ற மாதிரி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வசூல் வேட்டையில் இறங்கி ஒரு பக்கம் பலூன் வேட்டையை பார்த்துட்டு இருக்காரு. அவரு Adhavarjun அவர்கள் எப்படியாவது நம்ம ஒரு வார்டு கவுன்சிலர் ஆச்சு ஆயிடணும் அப்படின்னு சொல்லி அவர் உள்ள வந்து கத்திட்டு இருக்க நேரத்துல மார்ட்டின் அவர்கள் உன்னெல்லாம் வந்து வாய்ப்பில்லை ராஜா, எங்க குடும்பத்திலேயே சேர்க்க மாட்டேன், இதுக்கப்புறம் பேசணும் உன் மேல வழக்கு தொடரப்படும் அப்படின்னு சொல்லி வெளியில தெரிஞ்சுட்டாங்க. அடுத்தது இந்த ஆர்ஜே நந்தினி, இந்த வருங்கால ஜனாதிபதி முருகேசன், இப்படி போன்ற சில அல்லுசில்லுகளை வைத்துக் கொண்டு விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்க போறாரா? மக்களுக்கான அரசியல் எளிய அரசியல். நீங்க வீட்டை விட்டு பனையூர்ல இருந்து வெளியில வாங்க சார், வெளியில வந்து நடங்க, வெளியில நடந்து மக்களை சந்திங்க, தினந்தோறும் தொண்டர்களை பாருங்க, தொண்டர்களை பார்த்து அவனோடு பேசி அவன் கஷ்டத்தை முதல்ல புரிஞ்சுக்கங்க, அதுக்கப்புறமா மக்களை வந்து பாருங்க. இது எல்லாத்தையும் நீங்க செய்யும் போதுதான் நீங்கள் மக்கள் தலைவனாக ஆக முடியும். இது எதையுமே நான் செய்ய மாட்டேன். சிக்ஸ்டி நைன் முடிச்சு அடுத்து தளபதி செவன்டிக்கே போவேன். ஆனால் நான் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம்னா பனையூர்ல ஒரு சேரை வாங்கி போட்டு நீங்களே புஸ்ஸி ஆனந்த கவர்னரா நியமிச்சு நீங்களே நின்னுகிட்டு பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாதான் உண்டு. அதுக்கெல்லாம் வெளியில வாய்ப்பே இல்லை. நீங்க எப்ப வெளியில வர்றது? அதுக்குள்ள தேர்தலே முடிஞ்சிரும் போல இருக்கு. தோவரா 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 மார்ச் மாசம் வரா, ஏப்ரல் வந்துருச்சு, அடுத்து மே மாசம் வரா, அடுத்து ஜூலைல இன்னொரு வீடியோ போடுவோம் போல இருக்கு. இப்படி தொடர்ச்சியாக புலி வருது புலி வருதுன்ற கதையை சொல்லிக்கிட்டு இருந்தா எப்ப விஜய் வருது? நான் நிறைய விமர்சனங்கள் விஜய் மேல் என்னால் வைக்க முடியும். ஆனால் அரசியல் நாகரிகம் கருதி நீங்க கேக்குறீங்க தமிழக முதல்வர் அவர்களை, அதாவது ஒரு சிறப்பான தரமான தக்லைஃப் எதுன்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொன்ன உடனே எழுந்து நின்று தட்டினாம்பார் கை, அதுதான் உணர்ச்சி, அதுதான் வாக்கு. இது இவன் எல்லாம் எங்க போடுவான்? பொதுக்குழுவுல இருந்து எழுந்து கை தட்டினா பூரா எங்க போடுவான் வாக்குன்னா, அவனுக்கு தெரியும் வாக்கு எங்கு போட வேண்டும், பணத்தை எங்கே கறக்க வேண்டும் என்று. பதவிக்காகவும் அதன் மூலம் பணத்தை சம்பாதிக்கிறதுக்காகவும் தான் இப்போ சில பேர் உங்ககிட்ட இருக்கிறாங்க. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்னா ஒரு பயம் வருது இல்ல? விடுதலை சிறுத்தைகளை எப்படியாவது வளைக்க வேண்டும். ஆனா ஆதவ அர்ஜுனை வச்சு வளைச்சு கொண்டு வந்துடணும், வந்துட்டா போதும் நம்ம தான் சிஎம். டேய், அவர் வாத்தியாராவது அவருக்கு தெரியும். சமூக நீதியை பேசுகிற, தந்தை பெரியாரை தூக்கி பிடிக்கிற, அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிற கொள்கை, அதாவது கோட்பாடோடு சமமாக பயணிக்கிற அந்த கூட்டணியில இருப்பாரா? பெரியாரை திட்டினாலும் நான் எதுவும் கண்டுக்க மாட்டேன்னு சொல்லி கம்முன்னு ஜனநாயகம்னு பேர் வச்சு படம் நடிச்சுட்டு இருக்கிற உன் கூட வருவாரா? அவர் வாத்தியார். தொல் திருமாவளவன் என்பவர் அவர் வந்து அவருடைய அரசியலே வேற ராஜா. அவர் எதிர்காலத்தையும் நிகழ்காலத்தையும் முன்கூட்டியே கணிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர். எத்தனையோ எவ்வளவோ சதி வேலைகள் செய்தாலும் அத்தனையும் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்கிறவங்க போய் அப்ப எப்படியாச்சும் வளைச்சு கொண்டு வந்துடலாம்னு நினைச்சா அது அப்புறம் நீங்க பாடி சோடாதான், வேற ஒண்ணும் சொல்ல முடியாது. அதாவது விஜய் அவர்களும் அப்பாவையும் சேர்க்க மாட்டாரு, அம்மாவையும் சேர்க்க மாட்டாரு. ஆர்ஜே நந்தினி அப்பா சொத்தை வந்து ஆட்டையை போட்டுட்டு அப்பாவை அனாதாசிரமத்துல கொண்டு போய் சேர்த்துரும். புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரியில இருந்து வந்து தமிழக மக்களுடைய எல்லா பணத்தையும் வாரி சுரணும்னு ஒரு பிளான்ல இருக்காரு. நம்ம Adhavarjun மாமனார் காசுல மஞ்சா குடிக்கிறார். இவங்க எல்லாம் சேர்ந்துதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாட்சியை கொடுக்க போகிறார்கள். மக்களே, நீங்க விழித்திருங்கள், தெளிவாயிருங்கள் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏன்னா நீங்கள் என்னை விட தெளிவான பார்வையில் இருப்பீர்கள். தமிழக மக்களுக்கு எவனும் அரசியல் பாடம் எடுக்க தேவையில்லை. காரணம், அவர்கள் பல நூறாண்டுகளாக திராவிட சித்தாந்தத்தில் பெரியார், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா இவர்களின் ஆட்சியின் நிழலில் வாழ்ந்தவர்கள். இதை விட காமராஜர் அவர்கள் ஆட்சியில் இருந்தவர்கள். இவர்களுக்கு நீங்கள் பாடம், நானும் யாரும் பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு தெரியும் ஓட்டை யாருக்கு போடணும்னு. ஆக விஜய் அவர்கள் உழைப்பை போடுங்கள், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இல்லை என்றால் கம்முனு போய் படம் நடிக்கிற வேலையை பாருங்க. தேவையில்லாம ஸ்கிரிப்டையும் டைமையும் வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லிக்கொண்டு, இதில் யாராவது புண்பட்டு இருந்தால் புண்பட்டுக் கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சமூக நீதியும் சம ஆட்சியும் இருக்கும் வரைதான் தமிழ்நாடு தமிழ்நாடாக இருக்கும். இல்லை என்றால் சனாதன சனாதன சக்திகள் கையில் சிக்கி சீரழிந்து போய்விடும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் கண்ணை நம்பாதே not not seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.